Hi friends, welcome to yoga channel. நம்ம yoga's channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சனிக்கிழமை வந்து நம்ம மூணாவது சனிக்கிழமை நம்ம வந்து சாமிக்கு தளிகை போட்டு சாமி கும்பிட போகிறோம். மூணாவது வாரமே கும்பிட்டுருவோம் வருஷம் வருஷம். அது மாதிரி இந்த வருஷம் மூணாவது வாரமே நம்ம கும்பிட்டுலான்னு எல்லா வேலையும் பார்த்துட்டேன். எங்கள் ஊர்லாம் இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆண்டாள் கோயிலில் வந்து நாங்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், எங்கள் வீட்டுக்கார ஊர் வந்து என் ஊர், நான் பிறந்ததே வருஷ நாடு. எல்லாருமே கேட்டீங்க. எங்கள் வீட்டுக்காரர் பிறந்தது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில். ஆண்டாள் கோயிலுக்கு தான் எப்பயுமே வருஷம் வருஷம் எங்களையெல்லாம் அங்கே இருக்கும்போது கூட்டிகிட்டு போவார். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எப்பயாவது போனால் போவோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து சனிக்கிழமை பெருமாளுக்கு தளிகை போடுறதுனால நான் எல்லாமே காலையில் எழுந்திரிச்சு பார்த்து வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். ஏன்னா அவங்க வேலைக்கு போகிறதுனால நான் இங்கே ரவை மட்டும் இதை கேசரி மட்டும் செஞ்சுட்ருக்கேன். ரெண்டு ஏலக்காய் போட்டுடலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா வறுத்துட்டேன். இங்கே வந்து முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கிறேன். இங்கே தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். இங்கே வந்து இன்றைக்கி எல்லாமே பிரசாதமாக நான் பண்ணிட்டேன் பாருங்கள். காலையில் நேரமே எந்திரிச்சு பண்ணிவிட்டு சரி அவங்க கொஞ்ச நேரம் தூங்கட்டு வேலைக்கு போகிறதுனால இங்கே புளி சாப்பாடு செஞ்சாச்சு. இங்கே வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கிறேன். இங்கே வந்து தயிர் சாப்பாடு, இங்கே வந்து வாழைக்காய் பொரியல் பண்ணியிருக்கிறேன். இங்கே வந்து புளி லெமன் சாப்பாடு எல்லாமே நான் செஞ்சுட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து கேசரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரி இப்போ தான் எந்திரிச்சு வந்தாங்க, குளிச்சுட்டு ஒவ்வொருத்தவங்களாம் வந்தாங்க. சரி நம்ம வீடியோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். கேசரி மட்டும் செஞ்சிட்டோம்னா நம்ம சாமிக்கு தளிகை போட்டுடலாம். எல்லாமே சாமிக்கு வந்து பூ அலங்காரம் எல்லாமே நான் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கேசரி வறுத்து விட்டு தாளிச்சு விட்டு போயிடலாம். இங்கே ரவை நல்லா வறுத்தாச்சு வருங்க. நெய்யிலேவும் கொஞ்சம் ஃபுட் கலர் வேறு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தண்ணி அப்படியே கொதிக்க வச்சுருக்கோம். அந்த தண்ணி அப்படியே எடுத்துங்க சேர்த்துடலாம். கரெக்டாக இருக்கும் நமக்கு. மூணு டம்ளர் ஒரு டம்ளர் ரவைக்கு நான் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். கரெக்டாக இருக்கும். எல்லா தண்ணியும் சேர்த்தாச்சு. இந்த டம்ளரில் தான் நான் ஒரு டம்ளர் ரவை எடுத்து அதே டம்ளரில் ஒரு டம்ளர் கம்மியாகவே நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை கம்மியாக தான் சேர்க்கலான்னு கம்மியாக எடுத்துருக்கிறேன். நல்லா வேகட்டும். இந்த மாதிரி வெந்துடணும். இப்போ நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு கொஞ்சமாக நான் நெய் ஊற்றிட்டு முதல் நல்லா வறுத்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இப்போ கொஞ்சமாக வந்து இதில் வந்து கொஞ்சமாக ரீபண்ட் ஆயில் லைட்டாக சேர்த்துக்கலாம். கோல்டு வின்னரு மணக்காத எண்ணெய் லைட்டாக சேர்த்துக்கோங்க. அப்படியே அந்த கேசரி வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் பாருங்கள், அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக நம்ம ஒரு ஸ்பூன் அப்படியே நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்திட்டோம்னா நமக்கு கேசரி சூப்பராக ரெடி ஆயிரும். சர்க்கரை போடவும் கொஞ்சம் தண்ணி இலக்கமாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தா நல்லா உதிரியாக இருக்கும். நமக்கு வந்து கேசரி சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக நெய் விட்டுறலாம். கொஞ்சமாக நெய் போதும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம் கேசரியை. இப்போ முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம கேசரி ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ நம்ம சாமிக்கு தழுக போடணும். இப்போ வந்து கேசரி கிண்டி கேசரி இந்த பக்கம் பாத்திரத்தில் மாற்றிட்டேன். சூப்பராக இருக்குது கேசரி. இங்கே எல்லாமே நாங்கள் சாப்பாடு எல்லாமே செஞ்சாச்சு. எல்லாமே உங்கள்கிட்ட காட்டினேன்னா இப்போ வந்து நம்ம சாமிக்கு தழுக போடுறோம். வெளியில் பூ பூத்துருக்கு. அந்த பூவும் பிடுங்கி வச்சு சாமிக்கு அலங்காரம்லாம் காலையிலே பண்ணிட்டேன். காலையில் சும்மா தீவை மட்டும் போட்டு இப்போ வந்து நம்ம ஏழு மணி ஆயிடுச்சு கரெக்டாக. இப்போ வந்து அவங்க போகிறதுக்குள்ள நம்ம எல்லாமே தழுக போட்டு சாமி கும்பிட்டுலாம். வேலைக்கு கிளம்பிட்டாங்க தம்பி எங்கள் வீட்டுக்காரன் போகிற வழி. இன்றைக்கி வந்து சனி பிரதோஷம் வேறு. கண்டிப்பாக வந்து கோயிலுக்கு போங்க எல்லாருமே. இப்போ வாங்க நம்ம தழுகு போட்டுடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செடியில் பூ பூத்துருக்கு, அதை பிடுங்கிடலாம். இன்றைக்கி எத்தனை பூ பூத்துருக்குன்னு தெரியல.
ஒன்று, ரெண்டு பூ பூத்துருக்கு, மூணு. இது கூட ஒரு செடி வருது பாருங்க, பூசணிக்காய். இந்த இதுலேயே வந்து ஒரு பூசணி வருது, நல்லா பூ பூத்துருக்குது. அது பூசணியான்னு தெரியல. இந்த இந்த காய் அது என்னது, அது என்னமோ ஒரு பழம் சொல்லுவாங்க, சொல்கிறேன். இப்போ அவ்வளோதான், மூணு பூ பூத்துருக்கு. மேலே மாடி தோட்டத்துலேயே ஒரு நாலஞ்சு பூ பூத்துருந்துச்சு. கோலம்லாம் பாருங்கள், சங்கு கோலம் போட்டிருக்குது இன்றைக்கி சாமி ரூமுக்கு முன்னாடி. இந்த பக்கமும் கோலம் போட்டாச்சு. வாங்க இப்போ நம்ம சாமிக்கு அலங்காரம் பண்ணிடலாம். வேலையை முடிஞ்சு தழுகையெல்லாம் போட்டாச்சு. இங்கே பானக்கமும் ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக வந்து இதில் வந்து லெமனு, நாட்டு சக்கரை, ஒரே ஒரு ஏலக்காய், துளசி போட்டு நம்ம பானக்கம் வச்சிடணும். சாமி பெருமாளுக்கு வந்து இங்கே வந்து உளுந்த வடை மட்டும்தான் ஒன்று மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. உளுந்து வடை ஊற ஊற வச்சுருந்தேன். எனக்கு டைம் ஆயிடுச்சு அவங்களுக்கு வேலைக்கு, அதனால் எல்லாமே செஞ்சாச்சு. இப்போ பாலும் காய வச்சு பாலும் எடுத்து வச்சாச்சு சாமிக்கு. இப்போ பாலை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு வாங்க நம்ம சாமி கும்பிட்டுறலாம் பெருமாளுக்கு. இங்கே பெருமாள் படம் நம்ம இங்கே வச்சாச்சு. இங்கே நான் வந்து துளசியும் வச்சுருக்கிறேன். நம்ம மாடி தோட்டத்தில் இருந்த துளசியை பிடிங்கிட்டு வந்து துளசி, செம்பருத்தி, செவந்தி பூ எல்லாமே வச்சுருக்கேன் பெருமாளுக்கு. இங்கே வந்து ரங்கநாதர் இருக்கார். நம்ம வீட்டில் எல்லா சாமியும் வச்சுருக்கிறேன். அதனால் வந்து சூப்பராக சாமி கும்பிட்டுலாமா. இப்போ படையெல்லாம் போட்டாச்சு. இங்கே புளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, லெமன் சாப்பாடு, கேசரி, பால் வச்சுருக்கிறேன். இங்கே பானக்கம், இங்கே தீர்த்தம். பானக்கத்தில் ஒரே ஒரு துளி நம்ம துளசி சேர்த்துடணும். துளசி போட்டு தான் நான் கலந்துருக்கேன். இன்னொன்று துளசி போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம். எங்கள் வீட்டுக்காரர் இப்போ வந்து சாமி கும்பிடுவார். நம்ம ஹரே கோவிந்தா ஹரே கோவிந்தா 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 ஹரே கோவிந்தான்னு மட்டும் சொன்னால் போதும், நம்ம கோவிந்தனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாருமே இதே மாதிரி சாமி கும்பிடுங்க. நீங்களுமே வந்து இப்போ வந்து பூ வச்சிடலாம். இது வந்து மகாலட்சுமியாக நம்ம பாவிச்சு நம்ம சாமி கும்பிடணும். இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்டுறலாம். பத்தி தீப துவாரணம் காட்டிடலாம். சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை, அப்பனே பிரம்மதேவரே மகாதேவரே விஷ்ணு பகவானே ஆதித்ய பகவானே சூரிய பகவானே சந்திர பகவானே நவகிரகங்கள் நாயர்களே ஓம் சக்தி ஆதிபரா சக்தி ஓம் சக்தி ஆதிபகரே போற்றி, சித்தி விநாயகரே போற்றி, ஐந்து கரத்தனே ஆணை முகத்தனே குன்றில் நின்ற விநாயகர் பெருமாளே நமோ நம. ஹரே கோவிந்தா கோவிந்த கோவிந்தா ஹரே கோவிந்தா கோவிந்த கோவிந்தா ஹரே கோவிந்தா ஓ கோவிந்தா கோவிந்தா ஹரே கோவிந்தா. திருப்பதி ஏழுமலை வெங்கடாச்சலபதியே நமோ நமக. திருப்பதி ஏழுமலை வெங்கடாச்சலபதியே நமோ நமக. ஓம் ராம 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கோவிந்தா ஹரே கோவிந்தா கோவிந்த கோவிந்த நாராயணரே கோவிந்த கோவிந்த நாராயணரே. ஓம் ஆண்டாள் நாச்சியாரே கோவிந்தா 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 ஹரே கோவிந்தா ராம ஹரே கோவிந்தா நாராயணரே போற்றி. ஓம் லக்ஷ்மி நாராயணரே போற்றி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. நம்ம பெருமாளுக்கு வந்து நல்லபடியாக நம்மளால் முடிஞ்சதை வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. ஒவ்வொருத்தவங்க அப்படி பெருமாள் உருவமாகவே சாதத்தில் வரைவாங்க. நான் அந்த மாதிரி செய்யலான்னு பார்க்குறது நமக்கு அது முடியறதில்ல. அதனால் நமக்கு எளிய முறையில் சிம்பிளாக வந்து நான் இன்றைக்கி பெருமாளை வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. மூணாவது சனிக்கிழமை வெற்றிகரமாக நம்ம சாமி கும்பிட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து நான் போடுற வீடியோவுக்கு நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க. இதே ஆதரவு தொடர்ந்து கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends. அதே மாதிரி நிறைய ரொட்டீன் வீடியோ போடுங்க காண்றீங்க.
வீடியோ எடுக்கிறவங்க வந்து வீடியோ வர மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டி நான் டெய்லி ரொட்டீன் வீடியோ போடலாம். ஏன்னா நம்மளாம் மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிட ஆளுங்க. அதனால டெய்லி ரொட்டீன் வீடியோ கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பார்க்கலாம். எல்லாருக்கும் இன்றைக்கி வந்து சனி பிரதோஷம். கண்டிப்பாக போய் எல்லாரும் கோயிலுக்கு போங்க. இன்றைக்கி வந்து பெருமாளுடைய அருளும் சனீஸ்வர பகவானுடைய அருளும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends, thank you.